Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். யோகா அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இது எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய இந்திய பாரம்பரியமான கலை இது. இப்போ அறுபத்தி நாலு ஆயக்கலைகள் சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு கலை இந்த யோக கலை. இந்த யோக கலை எப்படி வந்தது அப்படின்னா, யார் எழுதினா அப்படின்னு, யோக சூத்திரம் அப்படின்னு சொன்னது இது வந்து சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குது. இதை வந்து பதஞ்சலி அப்படிங்கிற ஒரு முனிவர் எழுதியிருக்காரு. இதை வந்து Tamil படுத்தி திருமூலர் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து எல்லாமே சொல்லியிருக்காரு. அவர் தான் வந்து காயமே இது பொய்யடா, வெறும் காற்று அடைத்த பொய்யடா. காயம் அப்படிங்கிறது உடம்பு, இந்த உடம்பே வந்து பொய், இதில் வெறும் காற்று தான் இருக்குது. அதுதான் அந்த மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது இடக்கலை பிங்கலை சொல்லுவாங்க, சூரியக்கலை சந்திரக்கலை அப்படி சொல்லுவாங்க. ஹீட்டு கோல்டு, நம்மளுடைய உடம்பு வந்து ஹீட்டும் கோல்டும் சேர்ந்தது. இப்போ ஆயுர்வேதத்தில் எப்படி சொல்லுவாங்க, கபம் வாதம் பித்தம் அப்படின்னு இருக்க மாதிரி நம்மளுடைய உடம்பு வந்து இந்த சைடு ரைட் சைடு ஃபுல்லாக வந்து ஆண் தன்மையும் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பெண் தன்மையும் சேர்ந்தது. அதாவது சூரியனும் சந்திரனும் சேர்ந்த உடம்பு இது. இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படின்னு இருக்கும்போது ஜஸ்ட்டு வந்து இந்த சந்திர வேதனான்னு சொல்லுவாங்க, இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த சூரியன் சைட்லேயே நீங்கள் வந்து மூச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பாடி நல்லா ஹீட் ஆகிடும். இப்போது நம்ம இங்கே வந்து சென்னை மோஸ்ட்லி இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா நிறைய கோடைக்காலம் தான் இருக்கும். இப்போ சென்னையோட வெதர் பார்த்திங்கன்னா ஹாட் ஹாட்டர் ஹாட்டஸ்ட்டு தான். அப்போ நம்ம உடம்பு வந்து நல்லா கூலிங் ஆகணும் அப்படின்னா இந்த சந்திர பேதனா, அதாவது சந்திரன் சைடு கூலிங்காக லெஃப்ட் சைடு எடுத்து லெஃப்ட் சைடே விடும்போது நம்ம பாடி வந்து கூல் ஆகிடும். ஹீட்டு கோல்டு ரெண்டும் சேர்ந்த உடம்பு தான் நம்மளோடது. ஸோ பாடியை கரெக்டான சீதோஷ நிலையில் வச்சுக்கணும். இது வந்து யோகா அப்படிங்கிறது வெறும் உடல் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, மனசும் சம்மந்தப்பட்டது. நம்மளுடைய ஒரு ஒரு கையில் வந்து பஞ்சபூத எனர்ஜி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு தெரியும் இல்லையா பஞ்சபூதம்னா என்னது. ஃபஸ்ட்டு நம்ம சுண்டு விரலில் வந்து நீர், வாட்டர், செகண்ட் வந்து நிலம் பூமி, தேர்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷ் கா அதாவது ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வாயு காற்று, ஃபிஃப்த்து வந்து ஃபயர் சூரியன் நெருப்பு. இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் தான் நம்மளுடைய உடல்ல மனசு எல்லாத்தையும் ஆக்கிறது, உலகத்தையுமே ஆக்கிறது இந்த பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூத எனர்ஜியில் வந்து நம்ம வந்து முத்ரை பண்ணும்போது சின் முத்ரை, அந்த மாதிரி நிறைய முத்ரைகள்லாம் இருக்குது. சூரிய முத்ரை, இந்த சூரிய முத்ரை பண் அது இது வந்து பிராண முத்ரை. இந்த பிராண முத்ரை பண்ண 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 நமக்கு பிராண சக்தி இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வந்து நிறைய தலைவர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து ஏதாவது ஒரு முத்ரையில் தான் இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா உத்தரபோதி முத்ரை. நீங்கள் வந்து பெரிய பெரிய உலக தலைவர்கள் பாபா முத்திரை அந்த மாதிரி. ஸோ ஒரு ஒரு ஃபிங்கர்லேயும் ஒரு ஒரு பஞ்சபூதம் இருக்குது. ஸோ இந்த இந்த முத்திரை பேர் வந்து உத்தர போதி முத்திரை. உத்திரைன்னா அப்வேர்டு. உங்களுக்கு இந்த மாதிரி முத்திரை பண்ண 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 பாடியும் மைண்டும் ரொம்ப வந்து நீங்கள் சொல்கிறத கேட்கும். நம்ம சொல்கிறத நம்ம உடம்பு கேட்கறது தான் வந்து மெயினான விஷயம். நம்ம அடுத்தவங்க தான் நம்ம பேச்சை கேட்கணும்னு நம்ம நினைப்போம். நாம் சொல்கிறத நம்ம உடலும் நம்ம மனசும் கேட்கணும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனசு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தியானம் பண்ணும்போதோ இல்லை மெடிடேஷன் பண்ணும்போதோ மூச்சு பயிற்சி பண்ணும்போதோ நீங்கள் வந்து முத்திரையோட மூச்சு பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்ல விதமாக போய் சேரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் அப்படி இருந்ததுன்னா Ayush டிவி காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் வந்து Shanthi Iyer, Blissful Yogashala. One second, thank you. நன்றி, வணக்கம்.